வணக்கம், நான் doctor Kasi Salappan, Create Fertility Clinic பெங்களூரில் ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மேல் ஃபர்டிலிட்டி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் பற்றி. நீங்கள் சீமன் அனாலிசிஸ் பண்ணியிருப்பீங்க, இப்போ அதோட ரிப்போர்ட் கையில் இருக்கும். ஆனால் அந்த ரிப்போர்ட்டை இன்டர்பிரேட் பண்ண தெரியல அப்படிங்கையில் வந்து சர்டன் டெர்மினாலஜிஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒலிகோஸ்பெர்மியா அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு ஸ்பெர்ம் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆஸ்தினோஸ்பெர்மியா அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு ஸ்பெர்முடைய மொட்டிலிட்டி, அதாவது அசைவு கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். டெராட்டோஸ்பெர்மியா அப்படின்னா நார்மல் ஃபார்ம்ஸ், அதாவது நார்மலாக இருக்கிற ஸ்பெர்ம் அளவு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ரிப்போர்ட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒலிகோ ஆஸ்தினோஸ்பெர்மியா அப்படின்னா ஸ்பெர்முடைய அளவு கம்மியாக இருக்குது, அதே நேரம் மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குது. இதே ஒலிகோ ஆஸ்தினோ டெராட்டோஸ்பெர்மியா அப்படின்னா மூணுமே கம்மியாக இருக்குது, அதாவது ஸ்பெர்முடைய அளவு கம்மியாக இருக்குது, அசைவும் கம்மியாக இருக்குது, அதே மாதிரி நார்மலாக இருக்கிற ஸ்பெர்ம்ஸும் கம்மியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஸ்பெர்முடைய அசைவு அளவு இதெல்லாம் கம்மியாக இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் லைன் வந்து நீங்கள் ஸ்மோக்கராக இருந்தால் ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ண சொல்லுவோம், ஆல்கஹால் கன்சம்ஷனை குறைக்க சொல்லுவோம், இல்லை நிறுத்த சொல்லுவோம். இந்த மாதிரி வேறு ஏதாவது மாத்திரைகள் அதுக்கு காரணமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அதையும் அசஸ் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா will also look at dietary planning. இப்போ சாப்பாடு உணவு வகைகள் என்னென்ன அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் டிஎன்ஏ ஃப்ராக்மெண்டேஷன் வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ அந்த வீடியோடைய லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ உணவு வகைகள் போக நீங்கள் வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறது வந்து என்னென்ன விதமான சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கணும். இப்போ நிறைய விதமான ஃபார்முலேஷன்ஸ் உங்களுக்கு ஃபார்மசி போனீங்கன்னா கிடைக்கும். அதில் முக்கியமாக எதெல்லாம் ஸ்பெர்ம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஸ்பெர்முடைய வெல்பீயிங்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போ ஸ்பெர்ம் ஃப்ரெண்ட்லி இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா L-carnitine, arginine, lycopene, coenzyme Q10, astaxanthin, zinc, செலினியமும் மெக்காரூட் extract இதெல்லாம் சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த விட்டமின்ஸ், அதாவது vitamin E, D, C, B இந்த நாலுமே வந்து உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கேட்டகரியில் கேட்டகரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக ஆயுர்வேதா காம்பனண்ட்டை பற்றி யோசிச்சோம்னா ashwagandha is a very good ingredient. இதுவும் வந்து உங்களுடைய ஸ்பெர்ம் கவுண்ட்டு, மோட்டிலிட்டி அண்ட் மார்ஃபாலஜிக்கு ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் லாக்டோபாசிலாக இருக்கிற மெடிக்கேஷன்ஸும் ஸ்பெர்மை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கிற மருந்துகளை நம்ம சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஸ்பெர்ம்ஸ் எல்லாம் வந்து நார்மலைஸ் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் அது பெட்டராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது போக எத்தனை நாளைக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. அது வந்து 3லேருந்து 6 மாதம் வரைக்குமாவது சாப்பிட்டா தான் ஓரளவுக்காவது உங்களுக்கு பெட்டர்மெண்ட் தெரியும். இது போக உங்களுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி மருந்து கிடச்சிச்சின்னா கூட அதோடைய டோசிங் வந்து பிளேஸ் அன் இம்பார்ட்டன்ட் ரோலு. ஒரு சில நேரங்களில் பேருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக டோசிங்கோட போட்டு சேலில் இருக்கிற மருந்துகளும் உண்டு. அதுக்கு வந்து நம்ம காஷியஸாக இருந்துக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை என்னோடய இமெயிலுக்கோ நீங்கள் தாராளமாக எழுதலாம். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.